காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைய தினம் பெரியவருடைய வாழ்க்கையிலிருந்து மிக நுட்பமான ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பெரியவர் யாத்திரைகள் பல மேற்கொள்பவர். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஒரு சன்னியாசி ஒரே இடத்திலே இருந்து விடக்கூடாது. அந்த இடப்பற்று அப்படிங்கிற ஒன்று அவனுக்கு வந்துவிடும். எந்த வகையில் ஒரு பற்றுதல் வந்தாலும் அவன் சன்னியாசி கிடையாது. முற்றிலும் பற்றை அறுத்து விட்டு இந்த உலகத்திற்காக வாழ்வது அப்படிங்கிறது தான் ஒரு சன்னியாசிக்கு உண்டான இலக்கணங்களில் ஒன்று. பிறந்துவிட்ட ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நாள் முடிவு உண்டு. இந்த உலகத்துக்கு எதுல பெருமை தெரியுமா? இந்த உலகத்தில் பிறந்த எவன் ஒருவனும் இரவாது உயிர் வாழ்ந்ததில்லையாம். ஆனா உலகம் மட்டும் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்குமாம். அதுதான் இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய பெருமை. அதுதான் நித்தியமானது. உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்கள் வந்து செல்வது அல்லது வந்து மாறக்கூடியது. இதைத்தான் திருவள்ளுவரும் நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படிங்கிற திருக்குறளில் அவர் ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார். பல பேரறிஞர்கள் உங்களுக்கு பிடித்த குறளை ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னும் பொழுது அவர்கள் சொல்லுகிற பல குறள்களில இந்த குறள் குறிப்பிட்டு சொல்லுவார்கள். ஏன்னா இந்த திருக்குறள் இருக்கிறதே, இது மனிதனுடைய அகந்தையை நீக்க வல்லது. காலகாலத்திற்கும் இந்த பூமி எனக்கு சொந்தம், இங்கே நான் வைத்ததுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி ஆணவத்தோடு அவன் இருந்து விடக்கூடாது. ஒரு நாள் முடிவு நிச்சயமாக உண்டு. அந்த முடிவும் நம்ம அதை என்ன சொல்றதுன்னா, பிறக்கும் போதே நம்முடைய இறப்பும் தீர்மானம் செய்யப்பட்டு விடுகிறது. எப்படி இப்ப சென்னை எக்மோர்ல இருந்து புறப்படுகிற ஒரு ரயில் மதுரை அதனுடைய இலக்கு அப்படின்னு சொன்னா அது எப்படி ஒரு 8 மணி நேரம் பயணித்து மதுரையை அடைகிறதோ, அது போல நாம இந்த ஊருக்கு பிறப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய தொடக்கம், இறப்பு அப்படிங்கிறது நாம போய் சேர வேண்டிய அந்த டெஸ்டினேஷன் பாயிண்ட், முடிவு. இடையில என்னென்ன ஸ்டேஷன் வருமோ அது போல நம்ம வாழ்க்கையில சம்பவங்கள் வரும். எதுக்கு இவ்வளவு விரிவா சொல்றேன்னாக்கா, சன்னியாசி பற்று அறுத்து விட்ட நிலையிலே அவன் வாழ்க்கை தொடர வேண்டும். அவனுக்கும் முடிவு ஒரு நாள் உண்டு. நமக்கும் சன்னியாசிகளுக்கும் என்ன ஒரு பெரிய வேற்றுமை அப்படின்னு சொன்னா, நமக்கு முடிவு வருவது தெரியாது, தெரியவும் கூடாது. இன்னைக்கு எனக்கு உயிர் போயிடும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னு சொன்னா நீங்க கொஞ்சம் அதை கற்பனை பண்ணி பாருங்க. அப்பதான் அது எவ்வளவு மோசமான ஒன்று, அது ரகசியமாக இருப்பதுதான் சரி அப்படிங்கிறத நீங்களே புரிந்து கொள்வீர்கள்.
நம்ம என்ன செய்வோம்? ஐயோ, ஒவ்வொரு நாள் போகும் பொழுதும் பதறுவோம். அதற்குள்ளே எல்லாவற்றையும் அனுபவித்து விடுவதற்கு துடிப்போம். அப்புறம் நிறைய ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில நிறைய இலக்குகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் நமக்குள்ள ஆசைகளை மூட்டி நம்மை எப்படி உலையில் சோறு கொதிக்கிறதோ அது போல எப்பொழுதும் கொதிக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதுவும் நிகழ்காலத்துல கேட்கவே வேண்டாம். பொழுது போலேன்னு சொல்லி டிவி முன்னாடி போய் உக்காந்தா அவர்கள் நம்மை அறியாமல் நம்மை அவர்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள். ஒரு சோப்பு வாங்குவதென்றாலும் அந்த விளம்பரங்களில் வருகின்ற சோப்பை தான் வாங்கணும். ஒரு ஃப்ளோர் கிளீனர் வாங்கணும்னு சொன்னாலும் அவர்கள் சொல்லுகிற ஃப்ளோர் கிளீனரை தான் நாம் வாங்கணும். இப்படி நகை வாங்குவதாகட்டும், துணி வாங்குவதாகட்டும், ஒரு சாக்லேட் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு பிஸ்கட் வாங்குறதா இருக்கட்டும், அவர்கள் நமக்குள்ளே புகுந்து கொண்டு நம் ஆசையை தூண்டி நம்மை அவர்கள் வசம் கைவசம் எடுத்துக்கொண்டு நாமளும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விளம்பரத்தை தானே பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தன்னை மறந்த நிலையில் ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தால் அவர்களுக்குள் நாம் ரொம்ப தூரம் போயிருக்கோம். ஆசை நம்மை பற்றி கொண்டு நமக்குள்ள பலவிதமான தாக்கங்களை மூட்டுகிறது. அமெரிக்கா போய் சுத்தி பார்க்கணும், ஆஸ்திரேலியா போய் சுத்தி பார்க்கணும், உள்நாட்டிலேயே எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு வரணும், எல்லா விதமான உணவுகளையும் சமைச்சு சாப்பிடணும். இப்படி நமக்குள்ளே நிராசைகள், ஆசைகள் ஏகப்பட்டது. மரண தேதி தெரிந்து விட்டது என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? இவைகளோடு மல்லு கட்டுவோம். இதுல எதை முதல்ல அனுபவிக்கிறது, எதை பின்னாடி அப்படிங்கிறதுல குழப்பம் வந்துடும். மனசு துடிக்க தொடங்கிவிடும். இதுல இதெல்லாம் கூட பரவாயில்ல, அனுபவிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இருக்க போறது கொஞ்ச நாள் தானே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா விபரீதமான சில முடிவுகளை எல்லாம் நாம் எடுத்துருவோம். துணிந்து நம்ம திருடுவதற்கு முயற்சி செய்வோம். பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்படி இப்போ ஒரு வாரம் தான் இருக்க போறேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் உடனே என்ன பண்ணுவேன், இந்த ஒரு வாரத்தை எவ்வளவு சந்தோஷமா அனுபவிக்க முடியுமோ அனுபவிக்க. கையில காசு இல்லை, அதை பத்தி கவலை இல்லை. யாரையாவது கொத்தி கொன்னுட்டு ஒரு வாரம் ஓட்டிட்டேன்னா போறோம். இப்பொழுது எப்பொழுது சாவோம் என்று தெரியாது, போலீஸ் பிடிச்சு ஜெயில போட்டுருவோம், அங்க போய் உட்கார்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த பயம் நம்மை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இது என்ன பண்ணிடும், அதையெல்லாம் உடைச்சி சுக்கு நூறு ஆக்கிடும். அதுவும் இன்னும் நாள் நெருங்க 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 நாம பலவிதமாக சிதைந்து சின்னாபின்னமாகி விடுவோம். ஆகையினால மரணம் என்பது ரகசியமான ஒன்றாக இருப்பதுதான் மனித குலத்துக்கு எல்லாருக்கும் நல்லது. ஆனால் சன்னியாசிகளுக்கு தங்களுடைய ஞானம் காரணமாக அவர்களுடைய மரண தேதி இருக்கு இல்லையா, அதை அவர்கள் முன்கூட்டியே அறிந்து கொண்டு விடுவார்கள். நம்மை அழைத்து செல்ல யமன் வர வேண்டும், ஆனால் அவர்களை அழைத்து செல்ல யமன் வர தேவையில்லை. இவர்களே தங்களுடைய பிராணனை நிறுத்தி கொண்டு கபாலம் வழியாக இந்த உச்சி தலை இருக்கு இல்லையா, சகசிராரம் அப்படின்னு பேரு. சகசிர அப்படின்னா ஆயிரம், ஆயிரம் இதழ் கொண்ட ஆரம் போல் வட்டமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு இந்த சகசிராரத்துக்கு பேர். குழந்தை பிறந்த நிலையிலே நம்மளுடைய அந்த குழந்தையினுடைய தலையை நாம் கவனித்தால் தெரியும், இந்த இடம் மூடி இருக்காது. மெல்ல ஒரு வருஷம் கூட ஆகும் சில குழந்தைகளுக்கு அந்த இடம் மூடி செட் ஆகிறதுக்கு. உயிர் என்பது அதன் வழியாக பிரியும் பொழுது முக்தி. மற்றபடி நாம் நிறைய கர்மங்களுக்கு ஆளாகி வினைகளுக்கு ஆளாகி இருந்தால் நம்முடைய உயிர் நவத்வாரங்களில் ஒன்றின் வழியாக பிரியும். நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ப வாயால, கண்ணால, மூக்கால, மலத்வாரத்தின் வழியா, இப்படி ஏதாவது ஒன்றன் வழியாகத்தான் பிரியும். சன்னியாசிகளுக்கு அப்படி இல்லை. அவர்கள் உயிராற்றலை அடக்கி வைத்துக்கொண்டு சகசிராரம் வழியாக அவர்கள் விடுவார்கள். அதனால அவர்களுக்கு மரணம் முன்கூட்டியே தெரியும். அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். நாமும் தெரிஞ்சுக்க முடியும் சன்னியாசி போல எல்லாவற்றையும் துறந்து வாழ்ந்தால். அப்படி அவர் யாத்திரை போனதில் ரொம்ப ஒரு முக்கியமான நகரம் ஒன்று உண்டு. அது கல்கத்தா, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. கல்கத்தான்னா தெரியாதவர்கள் கிடையாது. கல்கத்தா நகரத்திலே அவருக்கு பலவிதமான அபூர்வ அவரை தொட்டு ஏராளமான அனுபவங்கள் நமக்கு நாம் தெரிந்து கொள்வதற்கு இருக்கிறது. கல்கத்தாவில் அவர் தங்கியிருக்கும் பொழுது கவிஞர்களில் தலை சிறந்த கவிஞர் என்று சொல்லக்கூடிய ரவீந்திரநாத் தாக்கூர் அவர்களை பெரியவர் தாக்கூர் பெரியவரை சந்திக்கிறார். அந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பு அல்ல. பெரியவருக்கும் மகாத்மாவிற்குமான சந்திப்பு, பெரியவருக்கும் தாக்கூருக்குமான சந்திப்பு, பெரியவருக்கும் இன்னும் ரொம்ப சிறப்பான ஊவே சுவாமிநாத ஐயருக்குமான சந்திப்பு. இப்படி நாம் வரலாற்றில் இடம்பெற்றுவிட்ட மிகப்பெரிய மனிதர்கள், அவர்களுக்கும் பெரியவருக்குமான அந்த சந்திப்புக்கு பின்னாலே நாம் சிந்திப்பதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அதுல கல்கத்தாவில் அவர் தங்கியிருந்த பொழுது தாக்கூரோடு, ரவீந்திரநாத் தாக்கூரோடு ஒரு சந்திப்பு நேரிடுகிறது. ரவீந்திரநாத் தாக்கூரை பற்றி சொல்லும் பொழுது நமக்கு கீதாஞ்சலி அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அவர் எழுதின கவிதைகளும் நம் நினைவுக்கு வரும். நம் பள்ளி பிராயத்துல அவர் எழுதின ஒரு கவிதை நான் டீடைல் சப்ஜெக்ட்ல பாட்டாவே இருந்திருக்கிறது. Where the mind is free without fear, knowledge is there அப்படின்ற அந்த கவிதை ரொம்ப பிரசித்தி. சரி, யாத்திரை போன பெரியவரை தாக்கூர் சந்திக்கிறார். அந்த சந்திப்பில் அப்படி என்ன சுவாரஸ்யமான சங்கதிகள்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.